தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவாசகத்தின் ஐந்தாவது திருப்பதிகம் திருச்சதகம். இதில் மெய்யுணர்தல், அறிவுறுத்தல், சுட்டறுத்தல், ஆத்தும சுத்தி, கைமாறு கொடுத்தல், அனுபோக சுத்தி, காருண்யத்திரங்கல், ஆனந்தத்து அழுந்தல், ஆனந்தப் பரவசம். சிவாய நம. ஆனந்த அதீதம். ஆனந்த அதீதம் என்பது பேரின்பத்தின் பெருமையினை வியந்து பரவசத்தோடு அதனை அருளிடும் சிவபெருமானைப் போற்றுவது. பேரின்பமோ சொல்லில் அடங்காதது. இத்தகைய பேரின்பத்தினை ஓரளவு சொல்லில் அடக்கிக் காட்டுகிறது இப்பகுதி. சிவாய நமக. பாடல். ஒருபோதும் மாற்றம் இல்லா கருணைக் கடலாய் விளங்குபவனே எம்பெருமானே, முன்னாளில் உனது மலர் போன்ற திருவடிகளை நீங்காத தன்மை பெற்ற மெய்யன்பர்கள் உனது மெய்ம்மைத் தன்மையை அடைந்தார்கள், அதாவது இரண்டறக் கலந்தார்கள். அப்பொழுது முதலும் முடிவும் அற்ற நீ மானிடக் கோலத்தோடு எளியனாக வந்து என் முன்னர் தோன்றினாய், அருள் பார்வையினை செலுத்தினாய். பிளவுபட்டு உருகாத நெஞ்சுடைய நாயாகிய நான் அதனைக் கண்டுகொள்ளாமல் கடையவனாகவே நின்று இருந்தேன். இஃது எனது பாவ வினையே ஆகும். சிவாய நமக. மை தீட்டப் பெற்ற கண்களை உடைய உமையவளின் ஒரு பாகனே, அன்று நீயே வலிய வந்து என்னை அடிமையாக்கிக் கொண்டாய். அப்போது குழந்தையின் மென்மையான கையிலிருக்கும் பொற்கிண்ணம் போன்றுதான் எண்ணிக் கொண்டிருந்தேனே தவிர நீ அருமையிலும் அருமையானவன் என எண்ணவும் இல்லை. அதாவது தனது கையிலிருக்கும் பொற்கிண்ணத்தில் அருமையினை குழந்தை அறியாது இருப்பது போல நானும் உனது அருமையினை அறியாது இருந்தேன். திருவெண்ணீறு பூசிய மேனியினை உடையவனே, உன்மீது உண்மையான அன்பு வைத்திருந்த அடியார் அனைவரும் உன்னோடு இரண்டறக் கலந்தனர். பொய்மைத் தன்மை உடையவனாகிய என்னை மட்டும் இந்த பொய்யான உலகில் இருக்கச் செய்து நீ மட்டும் அங்கே சென்றது பொருத்தமாகுமோ? கூறுவாயாக எம்பெருமானே. சிவாய நமக.
எம்பெருமானே, நான் உனது அருளைப் பெறுவதற்கு சிறிதும் தகுதி அற்றவன். பொய்யான இவ்வுலக வாழ்வை மெய் என எண்ணி இருப்பவன். வருக என்று நீ அருள் நோக்கத்தோடு பார்த்திடவும் உன்னை அடைந்திட எவ்வித முயற்சிகளையும் மேற்கொள்ளாதவன். வஞ்சக எண்ணம் நிரம்ப பெற்றவன். உன்னை சேராத இவ்வுடலை அழித்து கொள்ளும் கருத்தும் இல்லாதவன். கழலணிந்த மலர் போன்ற திருவடிகளை உடைய எம்பெருமானே, செவ்வரக்கு போன்ற மேனி எழிலைக் கொண்ட சிவனே, நீயும் உனது அருள் பார்வை கிடைக்கப்பெற்ற உனது அடியவரும் அங்கு சென்று இரண்டறக் கலந்து விட்டீர்கள். என்னை மட்டும் நிலையற்ற இவ்வுலகில் இருக்கச் செய்தது உனது தகுதிக்கு அழகாகுமா? எம்பெருமானே, இழிவுடையவனாகிய எனது வினைக்கு அழிவே கிடையாதா? எம்பெருமானே, கூறி அருள்வாயாக. சிவாய நமக. அழகான கூந்தலை உடைய உமையவளின் ஒரு பாகனே, உனது திருவடிகளின் மீது நான் சிறிதளவும் பற்று வைக்கவில்லை. எனினும் கல்லை கனியாக்கும் வித்தையினால் உனது திருவடிகளின் மீது அன்பு கொள்ளச் செய்தாய். அதாவது கல் போன்ற என்னுடைய மனதினுள் புகுந்து அருள் செய்தாய். உனது கருணையே கருணை, அதற்கு எல்லையே இல்லை. பெருமானே, நான் எதனை கருவியாக கொண்டு எச்செயலை செய்தாலும் உனது திருவடிகளை காட்டி என்னை ஆட்கொள்ளும் வலிமை படைத்தவன் நீ. ஆதலால் குற்றமற்ற வானவனே, என்னை காத்து அருள்வாயாக. சிவாய நமக. எம்பெருமானே, தேவர்களாலும் அறிந்து கொள்ளப்படாதவன் நீ. வேதங்களின் முடிவினாலும் விளக்கப்படாதவன் நீ. பிற உலகங்களில் உள்ளவர்களாலும் தெரிந்து கொள்ளப்படாதவன் நீ. எனினும் நான் மட்டும் காண என்னை இனிமையாக ஆட்கொண்டாய். எனது உடலை கூத்தாடச் செய்தாய். எனது நெஞ்சை உருக்கி உனது அன்பினை உண்ணச் செய்து ஞானக் கூத்தும் ஆடச் செய்தாய். உலகப் பற்றுக்கள் அனைத்தும் ஒழிந்து போகுமாறு செய்யும் உனது கருணையே கருணை. சிவாய நமக.
என்னை அடிமையாக உடையவனே! விண்ணுலகம் மண்ணுலகம் ஆகிய அனைத்தையும் விதை விதைக்காமலேயே தோற்றுவிப்பவன் நீ. அவற்றைக் காப்பவன் நீ. அழிப்பவனும் நீ. வஞ்சக எண்ணமுடைய என்னை உனது கோயிலின் முன்னர் பித்தனாக்கி நிற்கச் செய்தாய். உனது சிறந்த அடியார்களின் அன்பனாகவும் என்னை ஆக்குவித்தாய். தாம் வளர்த்தது நச்சு மரமாகவே இருந்த போதிலும் அதனை வளர்த்தவர்கள் அழிக்க மாட்டார். அதுபோல என்னையும் நீ அழிக்காமல் அருள் செய்து காப்பாயாக. சிவாய நமக. எம்பெருமானே! என்னை அடிமையாக உடைய தேவனே! வணங்குகின்றேன். உன்னைத் தவிர்த்து எனக்கு வேறொரு பற்று ஒன்றுமில்லை. அப்படி ஒன்றிருப்பின் அதனை இப்பொழுதே கூறுவாயாக. மேலுலகத் தேவர்களும் போற்றும் மேலானவனே வணங்குகின்றேன். அனைவருக்கும் தாழ்ந்தவனாகிய நான் உன்னை வணங்குகின்றேன். என்னைக் கருணையினால் அடிமை கொண்டவனே வணங்குகின்றேன். முதலாகவும் முடிவாகவும் விளங்குகின்ற என் தந்தையே உன்னை வணங்குகின்றேன். சிவாய நமக. என் அப்பனே! எனது அமுதனே! ஆனந்தனே! உள்ளத்தை நெகிழ வைக்கும் இனிமையான ஊற்றான தேனைப் போன்றவனே! உனக்கு உரிமையான அடியாரில் நானும் ஒருவனாய் உன்னை உண்டு உயிர் வாழ்ந்திடச் செய்யும் ஒப்பற்ற பொருளே! ஒளிமிளிரும் முடியினை உடையவனே! எமக்குத் தோன்றாத் துணையாக இருப்பவனே! அடியார்களின் வைப்பு நிதி போன்றவனே! எங்கள் மன்னவனே! நிலையற்ற இவ்வுலகத்தில் என்னை மட்டும் வருந்தி இருக்கச் செய்வது நல்லதாகுமோ? கூறுவாயாக எம்பெருமானே! சிவாய நமக. எவ்விடத்தும் நிலை பேறுடைய எம் தலைவனே! அடியேனை வருக என்று அழைத்துக் கொள்வாயாக. திருமாலுக்கும் நான்முகனுக்கும் மூலமாக விளங்குபவனே! என்னை வருக என்று அழைத்துக் கொள்வாயாக. ஊழிக் காலத்தில் எல்லாமே அழியும் போது தான் மட்டும் அழியாமல் தனித்திருக்கும் எம் தலைவனே! என்னை வருக என்று அழைத்துக் கொள்வாயாக. உன்னை வந்தடைவோரின் பாவ வினைகளைத் தீர்ப்பவனே! எனது நாவினால் உனது பெருமைகளைப் பேசவும் பாடலினால் வைத்துப் பாடவும் என்னை வருக என்று அழைத்துக் கொள்வாயாக. சிவாய நமக.
எம்பெருமானே, மெய்யடியார்களுக்கு மெய்யனாக விளங்குபவனே, நான் உன்னையே போற்றிப் பாட வேண்டும். அப்படி பாடுவதால் மனம் முழுவதும் கரைந்திட கரைந்திட உடல் நெகிழ்ந்து நெகிழ்ந்து கூத்தாடும் உனது மலர் போன்ற திருவடிகளை நான் அடைந்திட வேண்டும். புழுக்கூடாகிய எனது உடலை போக்கிட வேண்டும் என வணங்குகின்றேன். நான் பொய்களை எல்லாம் விட வேண்டும் என வணங்குகின்றேன். எனக்கு வீடு பேறு தந்தருள்வாய் என வேண்டுகிறேன். சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.